ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டே இப்போ ஒரு எட்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. லாங் வீடியோ போடவே முடியல. நான் தான் கொஞ்சம் பிரேக் மாதிரி எடுத்துக்கிட்டேன். சரி, கொஞ்சம் இந்த மந்த்து போகட்டும், நெக்ஸ்ட் மந்த்லேருந்து வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போவுமே வந்து ஃபோனும் கையுமாவே இருக்கிற மாதிரியே இருக்கும் இந்த லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது. ஏன்னா அதுக்கு வந்து டைம் நிறைய எடுக்கும். வீடியோ எடுக்கணும், அப்புறம் எடிட் பண்ணணும், பேசணும், பிள்ளைங்களை பார்க்கணும், வீட்டு வேலை அப்படி இப்படின்ட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரியே இருக்கும் இந்த லாங் வீடியோ போடும்போது. ஷார்ட்ஸ்னால் பிரச்சனை இல்லை, அது வந்து ஒரு நிமிஷம், அதுக்கப்புறமா ஒன்றரை நிமிஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் லாங் வீடியோ போடாமல் இருந்தேன். சரி, இனிமேல் வந்துட்டு போட ஆரம்பிப்போன்ட்டு தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். ஸோ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து பேங்காக் போயிருந்தாங்க ஒரு கான்ஃபரன்ஸுக்கு. அப்போது அன்றைக்கி தான் வந்தாங்க. ஸோ நான் அவங்கள வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ சரி கொஞ்சம் மேக்கப் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தா முகிலுக்கு வந்துட்டு நான் போடுற க்ரீம் எல்லாமே போட்டு விடுவான். நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வர்றதுக்குள்ளேயுமே முகில் வந்துட்டு என்னோடய பவுடரெல்லாம் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அடித்து வச்சுருந்தான். டேய் தம்பி, உங்கள் ஸ்கின் டோனுக்கெலாம் இதெல்லாம் செட் ஆகாதுடா, நாங்கள் யூஸ் பண்ணுறதுடா அது. ஆக்சுவலாக பவுடரே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நமக்கு அடிச்சு அடித்து பழகி போச்சு, அதனால் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவன் எனக்கு முன்னாடியே அதை எடுத்து அடிச்சிட்டான். அப்புறம் எடுத்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசரு, ஃபவுண்டேஷன் க்ரீம் போட்டேன்னா அது அவனுக்கு போடணுமா? குழந்தைங்களுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணலாமா? அவங்களோட ஸ்கின்னெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ரீமெல்லாம் போடவே கூடாது. அதுக்கு ஒரே அழுகை. ஆதவ் கூட புரிஞ்சுக்கிட்டான். ஆதவ் சொல்கிறான், தம்பி இந்த க்ரீம் எல்லாம் கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுறதுடா அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலுமே அவன் கேட்கல. முகில் இன்னும் ரொம்ப சின்ன பிள்ளையா தானே இருக்கான் அப்படின்ட்டு அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து பவுடர் மட்டும் போட்டு தொடச்சி கிடச்சி நாங்கள் கிளம்பிட்டோம். தண்ணி எடுத்துகிட்டு போகலன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஸ்கில் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம எங்கே வெளியில் போகிறோமோ, வீட்டில் இருக்கையிலலாம் உங்களுக்கு வந்து இந்த தண்ணி தாகம் எடுக்காது, பாத்ரூம் போகிறதெல்லாம் இருக்காது. வெளியில் எப்போ போகிறோமோ அங்கே தான் வந்து தண்ணி வேணும், பாத்ரூம் போகணுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. என் ரெண்டு பசங்களும் அப்படி தான். அதனால் எப்போவுமே ஹேண்ட்பேக்கில் ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறது. நமக்கு தான் டிரைவிங் தெரியாதே, கேப் வந்து புக் பண்ணிட்டேன். சரி, அது வரைக்கும் தேவையான பொருட்கள் மட்டும் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு.
அவங்க அப்பா இல்லாமல் இந்த பசங்களை வச்சு மேனேஜ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இவ்வளோ நாள் நிறைய டைம் அவங்க வெளியில் போயிருக்காங்க, அப்போ கூட சமாளிச்சிட்டேன். ஆனால் இந்த டைம் வந்து ரொம்பவே ரெண்டு பேருமே அவங்க அப்பாவை மிஸ் பண்ணாங்க. ஆதவ் கூட பரவாயில்ல, முகில் ரொம்ப திடீர்னு உட்காந்து சோகமாக உட்காந்துருப்பான், திடீர்னு ரொம்ப அழுவான், திடீர்னு என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுவான். இந்த பிள்ளைங்க எல்லாம் ஏங்கி போகும் ஏங்கி போகும்னு கிராமங்கள் சைடெல்லாம் சொல்லுவாங்க, அம்மா அப்பா கூட இல்லைன்னா ஏங்கி போயிடுங்கன்னு சொல்லிட்டு. நான் அதை கேள்வி தான் பட்டிருக்கேன். ஆனால் முகிலை பார்க்கும்போது தான் ஓ இப்படி தான் ஏங்கி போவாங்களோ அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரு ஈவினிங் ஆகிட்டாலே போதும், அவனை நைட்டு தூங்க வைக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிரும். ரொம்ப அழுதுகிட்டே இருப்பான். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் எடுத்து கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க வீடியோ காலில். அவர் அங்கே ஒர்க்கில் இருப்பார், ஃப்ரீ டைமில் பேசுவார். பட் அடிக்கடி வந்து எடுக்க மாட்டார் இல்லையா, அதுக்கும் உட்காந்து அழுதுட்ருப்பான் முகில். என்னைய கூட்டிகிட்டு போகல, நானும் வரேன், ஏர்போர்ட்டுக்கு வரேன், நானும் சூட் கேஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்பா வந்துருவண்டா வந்துருவண்டா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த சிங்கிள் பேரண்ட்டாலாம் வச்சு பிள்ளைங்களை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அவர் கூட இல்லாமல் ஏதோ தனிமையாக இருக்கிற மாதிரி தான் எனக்குமே ஃபீல் ஆச்சு. அப்படியே நானும் பசங்களோட விளையாண்டுக்கிட்டு அப்படியே வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அப்படியே யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு அப்படியே எனக்கு டைம் பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் டக்குன்னு அந்த ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில, கடகடன்னு போயிடுச்சு. அந்த பசங்களை வச்சு சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கேப் புக் பண்ணியிருந்தேன்னா அப்புறம் கேபும் வந்துட்டாங்க. அப்புறமா கேபில் உட்காந்து போயிட்டுருந்தோம். கேபில் உட்காந்து போயிட்டுருக்கும் போதே இந்த பசங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், அவங்க அப்பா மீட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. ஏர்போர்ட் கிட்ட வந்தோடனே ரெண்டு பேரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுன்னு சொல்லிட்டு. முகிலுக்கு என்னென்னா லக்கேஜ் எடுத்துகிட்டு வரலையாம். அவன் நினச்சிட்டு இருக்கான், நான் சொன்னேன் அப்பாவை ரிசீவ் பண்ண தான்டா போகிறோன்னா, அவன் நினைக்கிற அப்பா இருக்கிற இடத்துக்கே போகிறோம் அப்படி சொல்லிட்டு. அப்போ நம்ம மட்டும் லக்கேஜ் எடுக்காமல் போகிறோமேனு அதுக்கு ஒரு அழுகை. ஏர்போர்ட்டு உள்ளே வந்த உடனே நம்ம லக்கேஜ் எங்கே, உள்ளே போவோம், ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் நம்ம போகலை, அப்பாவை வந்து நம்ம ரிசீவ் பண்ண தான் வந்திருக்கோம், அதனால் அழுகாதன்னு சொல்லி அங்கேயே அவனை சமாதானப்படுத்த முகிலை சமாதானப்படுத்துறதுக்குள்ளேயே நான் ஒரு வழி ஆயிடுவேங்க. உங்கள் அப்பா கூட இருந்தால் தான் அவனை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்க அப்பானா பயந்துக்கிட்டு ரொம்ப சேட்டை பண்ண மாட்டான். ஆனால் நானா கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிருவான். ஏன்னா அம்மா கிட்ட எப்போவுமே குழந்தைங்க அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்கல்ல. பட் ஆதவ் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிருவான். அவன் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டான் பார்த்தீங்களா. அதனால் முகில் வந்து இன்னும் சின்ன பிள்ளை தான், அதனால தான் அப்படி இருக்கான். போக போக மாறிடுவான். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, சேஞ்ச் ஆகிடுக்கான். நாங்கள் டைம் வந்து அஞ்சு மணிக்கெலாம் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க அஞ்சு மணிக்கு மேலேயே வாங்க, ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதிங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஃப்ளைட்டு வந்து வர்றது வந்து அஞ்சே ஹாலுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க அஞ்சே ஹாலுக்கு ஃப்ளைட்டை விட்டு இறங்கி அந்த செக்கின் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆகிடும். அதனால் நீ அஞ்சே ஹாலுக்கு வீட்டிலேருந்து கிளம்புனாரு. சரி, நமக்கு வந்து அவ்வளோ நேரம்லாம் இது இருக்காது, பொறுமை இருக்காது. அப்புறம் அவர் சீக்கிரமாக வந்துட்டார்னா அவரை ரிசீவ் ப வரும்போது நம்ம கரெக்டாக அங்கே நின்னா நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு, சரி நம்ம அங்கே போய் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம சீக்கிரமாகவே போயிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்த டைம் தான் ஒரு ரெண்டு மூணு ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆச்சு. ஸோ அதுலேருந்து நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே சும்மா நாங்களும் உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே ஒரு பெரிய டிவி வச்சுருந்தாங்க, எல்இடி டிவி. அதில் வந்து இந்த ப்ரூனை நாட்டை பற்றி, அங்கே இருக்கிற இடங்கள் பற்றி, அங்கே என்னென்ன ஃபார்மிங்லாம் பண்ணுறாங்க, அந்த ப்ரூனை நாட்டோட சிறப்பம்சங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதை எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு. இவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, அப்பா எங்கே அப்பா எங்கன்னு சொல்லிட்டு. பொறுத்தது பொறுத்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்கடா, அவர் வந்துடுவாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பா வந்து உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டார், நான் வந்துட்டேன், கொஞ்ச நேரத்தில் உங்களை வந்து பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரீ ஒய்ஃபை தான் ஏர்போர்ட்டுக்குள்ளே நமக்கு ஒரு ஒன் ஹவர் ஒய்ஃபை கிடைக்கும். ஸோ அந்த ஒய்ஃபை யூஸ் பண்ணிவிட்டு சும்மா உட்காந்து அப்படியே மொபைல் பார்த்துட்ருந்தோம். அப்புறம் அங்கே ஆதவுக்கும் முகிலுக்கும் ஒரு பையன் வந்து ஃப்ரெண்டு கிடச்சாங்க. அவங்க யாரையோ பிக்கப் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க பேரண்ட்ஸு, ஒரு குட்டி பையன் ஒரு பையன், அவங்களோட அவங்க ஜாயின் அடிச்சுட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவர் எப்படா வருவாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் வெளியில் வர்றதுக்கு ஆறு மணி பக்கம் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்த உடனே அவங்க அப்பாவை போய் பார்த்துட்டு அவங்க அப்பா என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்றதை அங்கேயே வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பசங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, அப்பா நமக்காக என்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்றத பார்க்குறதுல. எனக்குமே இந்த ஆர்வம் சின்ன பிள்ளையில இருந்திருக்கு. ஏன்னா எங்கள் அப்பா வெளிநாடு தான் பார்த்தீங்களா, எங்கள் அப்பா என்ன வாங்கிட்டு வருவாங்க, பெட்டியில் என்ன இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆர்வமாக வந்து இருப்போம். எங்கள் அப்பாலாம் அப்போ அடிக்கடியெல்லாம் வர முடியாது, ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி தான் வந்து வருவாங்க. ஸோ அத்தனை வருஷம் கழித்து நம்ம அப்பாவை பார்க்கும்போது எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இந்த பசங்களால் ஒரு வாரமே அவங்க அப்பா விட்டு பிரிஞ்சிருக்க முடியல. அப்போ நம்மெல்லாம் பாருங்களேன், நாங்கள்லாம் அத்தனை வருஷம் வந்துட்டு எங்கள் அப்பாவெல்லாம் பிரிஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்போல்லாம் நாங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்போம். எங்கள் அப்பா நாளைக்கு வராங்க அப்படின்னு தெரிஞ்சாலே இன்றைக்கி நைட்டெல்லாம் எங்களுக்கு தூக்கமே வராது. அப்படி ஒரு கண் முழிச்சு காத்திருப்போம் எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்காக. எங்கள் அப்பாவுமே எங்களுக்கு அவ்வளோ பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு பெட்டி நிறைய சாக்லேட்ஸ் இருக்கும். நாங்கள் நெயில் பாலிஷ்லேருந்து ஹேர் கிளிப்லேருந்து சொல்லி விடுவோம். என்னென்னலாம் சொன்னோமோ அது எல்லாமே எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. மேக்கப் செட்லாம் சொல்லி விடுவேன் நான். ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும் ஒரு மேக்கப் செட்டு, அதை ரைட்டாக ரொட்டேட் பண்ணோம்னா அந்த ஃப்ளவரோட அந்த லீவ்ஸ் மாதிரி அப்படியே ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி மேக்கப் செட்டெல்லாம் எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. ட்ரெஸ்ஸு, செப்பல், என்ன நிறைய வாங்கிட்டு வருவாங்கங்க. எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வந்துடுவாங்க எங்கள் அப்பா. ஸோ அந்த மலரும் நினைவுகள் தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் நாங்கள் எப்படி திரும்ப வீட்டுக்கு போகிறது, கேப் தான் புக் பண்ணி போனோம். கார் வீட்டில் நிற்கிது இல்லையா, அதனால் கேபு புக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய மசூதி இருக்குங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே ப்ரூனை ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல மசூதி இருக்கும். அதோட அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க. நல் அதோட டிசைனாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ப்ரூனையில் ஒரு மெயினான பண்டார் ஏரியாவில் ஒரு பெரிய மசூதி இருக்குது. அங்கே மட்டும் நான் உள்ளே ஒரு நாள் வந்து போயிருக்கேன். பட் மற்றபடி மற்ற மசூதிகள்லாம் நான் போனதில்லை. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போதே நல்ல ஒரு ப்ரெசன்டபுளாக ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங் இருக்கும் அந்த மசூதியை பார்க்கும்போது. அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனேயே வந்துட்டு அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் பார்த்தோம். என் ஹஸ்பண்ட் எப்படின்னா வெளியில் எங்கேயாச்சும் போகிறாருன்னா எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வருவாருன்னா சாப்பிட்றதுக்கு தாங்க முக்கியமாக வாங்கிட்டு வருவார். வேறு நான் சொல்லிவிடுவேன், ஏதாவது நல்ல ட்ரெஸ் இருந்தால் வாங்கிட்டு வாங்க, பசங்களுக்கு டாய்ஸ் வாங்கிட்டு வாங்க, இல்லை வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சரி சரின்னு மண்டையாடிட்டு போவார். ஆனால் எப்போவுமே சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வருவார். நான் கேட்பேன், நான் சொல்லி சொல்லி விடுறேன்ல, ஏன் நீங்கள் அதெல்லாம் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் இல்லாததா, அதான் உங்ககிட்ட ட்ரெஸ் இருக்கே, பொருள் எல்லாமே இருக்கே, அதை போட்டு நான் என்னத்தை வாங்குறது, நான் வாங்கிட்டு வந்தால் உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருவார். ஆனால் சாப்பிட்றதுக்கு மட்டும் பார்த்து பார்த்து எங்களுக்கு வாங்கிட்டு வந்துடுவார் இந்த பசங்களுக்கு. அதான் சொல்லிகிட்டு இருந்தேன், இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கீங்களே, ஏதாச்சும் மெமரபுளாக அங்கே பேங்காக்கில் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அங்கே ஏதாவது ஸ்பெஷலாக கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி அடுத்தது போகையில் வாங்கிட்டு வரேன்னு இதே டைலாக்கை தான் எப்போவுமே வந்து சொல்லுவார். சரி ஓகே, சாப்பிட்றதுக்காக நமக்கு கிடச்சதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக நிறையா வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த சாக்லேட்ஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த சிப்ஸு மாதிரிலாம் இருந்துச்சு. பலாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிப்ஸ் இருந்துச்சு. நான் கேரளா சைடு வந்து பார்த்துருக்கேன், பலா காயில் வந்து சிப்ஸ் போடுவாங்க, அந்த உள்ளே உள்ளதை. அது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் அந்த நேந்திரம் பழம் சிப்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சிப்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, பலா பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு பலாப்பழம் சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்கும், பலாப்பழத்தை காய வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் டுரியன் ஃப்ரூட் இருக்குல்ல, அந்த ஃப்ளேவரில் ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ப்ரூனை நாட்டில் அந்த டுரியன் ஃப்ரூட்டு சீசன் வரும். இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் டுரியன் ஃப்ரூட் மட்டும் வராது. அந்த ரம்பூட்டான் இருக்குது பாருங்கள், லிச்சி மாதிரியே இருக்கும்ல ரம்பூட்டான், அப்புறம் மங்குஸ்டின் மாதிரி நிறைய ஃப்ரூட்டோட சீசன் இப்போ தான் வரும். லோங்கன் அந்த மாதிரி ஃப்ரூட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே போன வருஷம் கூட நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பற்றி. இந்த வருஷம் என்னன்னே தெரியல, ஒரு ஃப்ரூட்டுமே கண்ணிலே பார்க்க முடியல. இந்த சீசன்லலாம் எங்கிட்டு போனாலும் மரங்கள் அப்படியே காய்ச்சி காய்ச்சி தொங்கும். இந்த வருஷம் மரங்களில் பழத்தே காணோம். கிளைமேட் சேஞ்சுனால காய்க்கலையா, இல்லை ரொம்ப மழை பெஞ்சு மழையினால் பூவெல்லாம் கொட்டிடுச்சானே தெரியலங்க. நாங்களாம் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தோம் அந்த ரம்பூட்டான் சீசன் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அந்த ரம்பூட்டான், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிலோவே ஒன் டாலர் அந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க. என்னடா அது இந்த வருஷம் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ நான் சொன்னேன்ல இந்த பலாப்பழம் சிப்ஸுன்னு சொல்லிட்டு, அதுதாங்க இது பழத்துலேயே செஞ்சது. சூப்பராக நல்ல டேஸ்ட் இருந்துச்சு. அப்படி அப்படியே ஒரு மனம், அந்த பழம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பாருங்களேன். அப்படியே அந்த பழத்தை வந்து காய வச்சுருக்காங்க. அது காய வைக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் யூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க.
அப்புறம் நைட்டு சாப்பாடுக்கு நான் ராகி இட்லி தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன், இட்லி ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் காலையிலேயே மீன் குழம்பு வச்சு வச்சுட்டேன். அவருக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா, அதனால் மீன் குழம்பு வச்சு ராகி இட்லி சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மீன் போகும்போதே வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. காரா மீன், நல்லா பெரிய பெரிய மீன். எனக்கு சமைக்கவே வந்து விருப்பம் இல்லை. நம்ம வீட்டில் யாராச்சும் நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ற மாதிரியான ஆட்கள் இருக்கணும், அப்போ நமக்கு சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். எங்கள் வீட்டில் வந்து மீன் நல்லா சாப்பிடுவார் என் வீட்டுக்காரர். என் பசங்களுக்கு நான் வம்படியாக தான் ஊட்டணும். சரி நமக்கு ஒரு ஆளுக்காக என்ன சமைக்க, அவர் இல்லாமல் என்னத்தை போட்டு சமைச்சிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஹஸ்பண்ட் இருந்தால் மட்டும்தான் வீட்டு வேலை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு என்ன சொல்கிற ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சமைக்கிறது, வீட்டு வேலை பார்க்குறது இதெல்லாமே. அவர் வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டாருன்னு வைங்களேன், ஒரு ஆள் தானே, பிள்ளைங்க தானே, சும்மா மாவு இட்லி தோசை மாவு அரைச்சி வச்சுட்டு தோசை இட்லி சட்னி சாம்பார் இந்த மாதிரி வச்சுக்கிறது, வேலையை ரொம்ப சிம்பிளாகவே வந்து ஆக்கிக்கிறது. அப்படி தான் வந்து அந்த ஒரு வாரத்தையும் வந்து அப்படியே போக வச்சுட்ருந்தோம். ஸோ அவர் வந்தனால அப்படியே மீனை எடுத்து சமைச்சாச்சு. காலையிலேயே மீன் குழம்பு வச்சுட்டோம்னா நைட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு பழசானதான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் பிஸ்னஸ் ப்ரொமோஷன் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கம்மியான பட்ஜெட்லேயே வந்து பிஸ்னஸ் ப்ரொமோஷன் வந்து பண்ணித்தரேன். எந்த மாதிரியான பிஸ்னஸ் ப்ரொமோஷன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஷாப் வச்சுருக்கலாம், அதை வந்து விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து என்னோடய சேனலில் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுப்பேன். ஸோ எந்தெந்த ப்ரொமோஷன்லாம் நான் பண்ணுறது இல்லை அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறேன். இந்த ஆன்லைன் ஜாபுன்னு சொல்லிட்டு காண்டாக்ட் பண்ணுவீங்க ஒரு சில பேர், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜாபு வந்து டீட்டெயில்டாக சொல்ல மாட்டீங்க, நீங்கள் எங்களோட நம்பரை கொடுங்க நம்பரை கொடுங்கன்னு. ஸோ அந்த மாதிரியான ஃபேக்கான ஆன்லைன் ஜாபை வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறமா இந்த ஃபேஸில் போடுற காஸ்மெட்டிக்ஸு, அந்த மாதிரி க்ரீமு, ஃபவுண்டேஷன் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நான் பண்ணுறதில்ல அந்த மாதிரி ப்ரொமோஷன். அதுக்கப்புறமா ரம்மி ஆன்லைன் கேம் எல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணலை. ஒன்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சில பேர் வந்து ஷாப் வச்சுருப்பீங்க, ஏதாவது உங்கள் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அது ரிலேட்டடாக ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னா நான் நல்லபடியாக பண்ணித்தரேன். ஒரு நல்ல பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கும் வியாபாரமாகும், எனக்கும் அந்த யூடியூப் மூலமாக ஏதாவது ஒன்று கிடச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா வாட்ஸ்அப் நம்பரு, இதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணித்தரேன். ஸோ அப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டோம். அப்புறம் ஆதோக்கு ஹோம் ஒர்க் இருந்துச்சு, அதை பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.